தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் தேர்தல் அறிவிக்கை வெளியிடுகிற சில நாட்களுக்கு முன்பாக அவசரம் அவசரமாக அமல்படுத்துறதை பார்த்தா அந்த சந்தேகத்தை உயிரோட்டமாக வச்சிருக்காங்க.
மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய ஒன்றை மாநில அரசு முற்றுமாக நிராகரிக்க முடியுமா?
ஒருத்தர் வீட்டுக்குள்ளே ரெய்டு நடக்குது, ஒரு பத்தாம் தேதி நடத்து ரெய்டு உள்ளே போகிறாங்க. அடுத்த நாலு நாளில் அவன் போய் எலக்ட்ரல் பாண்டு வாங்குறான். அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன், அந்த நிறுவனத்தை நடத்துகிற ஒருத்தர் வாங்குறான். அது சில கட்சிகளுக்கு போயிருக்கு. உண்மையிலே வெட்கப்பட வேண்டிய ஒரு பகல் கொள்ளை இது. அதாவது ஒரு அரசாங்க திட்டங்களில் நடக்கிற ஊழல்களுக்கெல்லாம் உச்சபட்ச ஊழல் இது. பகல் கொள்ளைன்னே சொல்லிட்டோமே, கிட்டத்தட்ட கொள்ளையடிக்கிற மாதிரி. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகும் கூட இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி மூணு நாள் அமைதியாக இருந்துட்டு கடைசி நாள்ல போய் எனக்கு நாலு மாசம் அவகாசம் கொடு, ஏன்னா தேர்தல் முடிஞ்சுட்டு அவங்க திருப்பி ஆட்சிக்கு வந்துருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை.
அவகாசம்
நானூற்றி பத்து கோடிக்கு அவங்க வாங்கியிருக்காங்க. அந்த கம்பெனியை தேடி பார்த்தா ஆர்ஓசியில் அப்படி ஒரு கம்பெனியில் அந்த கம்பெனி யார் வச்சிருக்கான்னே தெரியல, அட்ரஸ் இல்லை, ஒன்றும் இல்லை. ரொம்ப ரொம்ப ஒரு வெட்கக்கேடான ஒரு விஷயம் அம்பலத்துக்கு வந்ததில் ஒரு பத்திரிகையாளராக எனக்கு சந்தோஷம்தான். நீங்கள் வாங்கின காரே போதைப் பொருள் அவன் கொடுத்த காசு தான், அவன் வித்துட்டு வந்து கொடுத்தா நீங்கள் ஃப்ளைட் டிக்கெட்டே போட்டீங்கன்ற அளவுக்கு விமர்சனங்களை வைப்பதும், என்னை கொலை செய்ய ஆள் ஏவினார்னு சி வி சண்முகம் யார் மீது குற்றம் சாட்டினாரோ அந்த ராமதாஸ்கிட்டே போய் உட்காந்து ஒன் டு ஒன் பேசுகிற அளவுக்கு AIADMK ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறாங்க.
அவர் செயற்குழு பொதுக்குழுவோட ஒரு ஒரு டிஸ்கஸ் பண்ண அப்படின்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல.
சிரிக்கலாம், நகைச்சுவை பண்ணலாம். அப்படி திரும்பி பார்த்தே மனைவி இருந்தாங்க, மனைவி கிட்ட கேட்டேன்னு சொன்னது அவர் வெள்ளந்தியா வெளிப்படைத்தன்மையோட பேசினான்னு ஒரு பக்கம் எடுத்துக்கலாம். சொல்றதுல எனக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை. சீமானுக்கு யார் இது வரைக்கும் வாக்களிச்சிட்டு இருக்காங்கன்னா பொதுமக்கள் யாரும் இன்னும் பெருசா வாக்களிக்கல.
Tamilagam நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்று நடப்பு அரசியல் குறித்து பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் எஸ்பி லட்சுமணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை அன்போடு வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த சிஏஏ குடியுரிமை சட்டம் வந்து நான்கு ஆண்டுகள் மூன்று மாதங்களுக்கு பிறகு ஒம்பது முறை நீதிமன்றத்தில் மத்திய அரசு தவணை கேட்டு இந்த தருணத்தில் நிறைவேற்றி செய்வதற்கான காரணம் என்ன?
இல்லைதான், இந்த சட்டத்தை பற்றி சில மாநில அரசுகளே சட்டமன்றங்களில் தீர்மானம் நிறைவேற்றி அமல்படுத்த மாட்டோம் என்று சொல்கிற அளவுக்கு ஒரு சந்தேகத்தை, பயத்தை, பீதியை ஏற்படுத்தியிருக்குது.
அதுக்கு காரணம் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேறின பிறகு இத்தனை ஆண்டுகளாக சும்மா இருந்துட்டு தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் தேர்தல் அறிவிக்கை வெளியிடுகிற சில நாட்களுக்கு முன்பாக அவசர அவசரமாக அமல்படுத்துறதை பார்த்தா அந்த சந்தேகத்தை உயிரோட்டமாக வச்சிருக்கு. அது நிஜம்னு கூட நம்ம உள்ளே போக வேண்டாம், தீர்ப்பு சொல்கிறது நம்ம இல்லை. இந்த சர்ச்சை வந்த பிறகு அமித்ஷா தொடங்கி எல்லா மத்திய அமைச்சர்களும் என்ன சொல்கிறாங்க, குடியுரிமை திருத்த சட்டத்தினுடைய நோக்கமே சில குறிப்பிட்ட சாராருக்கு குடியுரிமை வழங்குவதற்காகத்தானே தவிர எவருடைய குடியுரிமை பறிப்பதற்கல்லங்கிறாங்க.
பறிப்பதற்கு
ரைட்டு, இது அப்படியே நடந்தால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த சிஏஏ சட்ட திருத்தத்தை பொறுத்த வரைக்கும் மூன்று பகுதிகளாக இருக்குது. குடியுரிமை பெறுவது ஒன்று, தேசிய குடியுரிமை ஆவணத்தை பதிவு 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 செய்வது ஒன்று.
என்ஆர்ஐ
அப்படி கேட்க போகிற போது ஆவணங்கள் பதிவேற்ற போகிற போது நீ யார், உங்கள் அப்பா யார், உங்கள் தாத்தா யார், எங்கே பிறந்தாரு, அதுக்கு என்ன அத்தாட்சி, இப்படியெல்லாம் கேட்பாங்க என்ஆர்சியில் அப்படின்ற சந்தேகம் இன்றைக்கி அது உயிரோடு இருக்குது.
என்ன
அதை பற்றின பேச்சு இப்போ இல்லை. அதை பற்றி இவங்களும் வெளிப்படையாக சொல்லலை. குடியுரிமையை பற்றி மட்டும் சொல்லிட்டு போட்டுறாங்க. அது நம்புகிற மாதிரி தான் இருக்குது. இது கொடுக்கறதுக்கு தானே தவிர யாரையும் பறிக்கிறதுக்கு. சரி, அப்படி கொடுக்குற போது கூட இஸ்லாமியர்களை விட்டுட்டீங்க, இலங்கை தமிழர்களை விட்டுட்டீங்கன்னு சில கோரிக்கைகள் வருது. இதை பரிசீலிக்கணுங்கிறது பொதுவான நம்மளுடைய வேண்டுகோளாக இருக்குது. மற்றபடி நிஜமாகவே அவர்கள் சொல்றது போல யாருடைய குருவியை குடியுரிமையாவது பதி பறிக்கிற மாதிரியான ஆபத்துகள் வந்தால் அதை அப்போ நம்ம பேசலாம். அந்த தேசிய குடியுரிமை ஆவணத்தை பதிவேற்றம் செய்கிற போது சில இடர்பாடுகள் சங்கடங்கள் வந்தால் அப்போதும் அதை கேள்விகள் கேட்கலாம். இப்போதைக்கு ஒன்றும் அவ்வளோ அவசரமாக எதுவும் நடந்துராதுன்னு நான் நம்புகிறேன்.
இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தில் திமுக உட்பட பல கட்சிகள் நீங்கள் இலங்கை தமிழர்களை சேர்க்கணும்னு கேட்டால் அது ஒரு நியாயம். ஆனால் வந்து நாங்கள் அமல்படுத்த விட மாட்டோம்னு மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய ஒன்றை மாநில அரசு முற்றுமாக நிராகரிக்க முடியுமா?
முடியும், சில சட்டங்களை அப்படி பண்ண முடியும். அது எல்லாத்தையும் பிளாங்கெட்டாக இவங்க நிறுத்த முடியாது. ஏன்னா மாநில அரசுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் அந்த சட்டத்தை அமல்படுத்த முடியாது. குடியுரிமை விஷயங்கிறது மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. எந்த நாட்டில் பிறந்த எவர் ஒருவரும் நான் இங்கே வரேன்னு சொன்னால் இந்த நாட்டு விதிமுறைகள் இடம் கொடுத்தா அதெல்லாம் பரிசீலித்து குடியுரிமையை கொடுக்கவோ நிராகரிக்கவோ அதுக்குன்னு உள்துறை அமைச்சகத்தில் ஒரு தனி செக்ஷனே இருக்குது. ஆனால் இந்த குடியுரிமை ஆவணம் இருக்குது பாருங்க, பதிவேடு, அதை நீங்கள் ஆவணப்படுத்துகிற போது நிறைய சட்ட சிக்கல்களை நிர்வாக சிக்கல்களை சந்திக்க வேண்டியிருக்கும்.
பதிவேடுகள்
அதுக்கு மாநில அரசுடைய ஒத்துழைப்பு தேவை. அதை நிராகரிக்கிற உரிமை உங்களுக்கு இருக்குது. எவ்வளோ தூரம் அவங்க செய்ய முடியும், எவ்வளோ தூரம் அவங்க நெருக்கிறாங்கன்றலாம் அந்த காலகட்டம் வர்றபோது தான் நம்ம அதை பேச முடியும். இது மாதிரி பல சட்டங்களை மத்திய அரசு நிறைவேற்றிய போதும் கூட மாநில அரசு அதை அமல்படுத்த மாட்டோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான உரிமை இருக்குது. எல்லா சட்டத்தையும் அப்படி பண்ண முடியாது. இப்போ தேச நலனுக்காக தேச பாதுகாப்பை முன்னிட்டு ராமேஸ்வரத்தில் ஒரு பாதுகாப்பு விஷயத்துக்காக ஒரு ஏற்பாட்டை பண்ண போகிறோம், அது ஒரு சட்ட வடிவில் செய்கிறோம்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வச்சுக்கேன். அதை நாங்கள் ஏற்க மாட்டோம்னு stalin ஒரு தீர்மானம் போட முடியுமா?
வாய்ப்பில்லை.
இறையாண்மைக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி. இது இறையாண்மையோடு சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல.
இது வழக்கமாக நடக்கிற அந்த சட்ட அமலாக்கங்கள், அந்த நிராகரிப்புகள், அந்த மாதிரியான வரையறைக்குள்ள வர்றதுனால தான் சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றுகிற அளவுக்கு அவங்க போயிருக்கிறாங்க. மறுபடியும் சட்ட விரோதம்னா அதை எப்படி செஞ்சிருப்பாங்க? அதனால இது அமல்படுத்தப்பட போகிற போது தான் நமக்கு நல்லது கெட்டது நமக்கே புரிய வரும்.
எலக்ட்ரல் பாண்ட்ஸ், தேர்தல் பத்திரங்கள் மத்திய புலனாய்வு அமைப்புகளை கொண்டுதான் பெரும்பாலான நன்கொடைகளை பிஜேபி பெற்றிருக்குன்னு காங்கிரஸ் தலைவர் கார்கே சொல்கிறார். இது மற்ற கட்சிகளும் பெற்றிருக்கிறார்கள். உங்களுடைய பார்வை எப்படி இருக்கும்?
இல்லை, போகிற போக்கில் அவர் சொல்லலை. எவர் ஒரு ஒரு வலை சமூக வலைதளங்களில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்க இதுவரைக்கும் கொடுத்த விவரங்களை வச்சு பார்த்தாலே ஒருத்தர் வீட்டுக்குள்ளே ரெய்டு நடக்குது, ஒரு பத்தாம் தேதி நடத்து ரெய்டு உள்ளே போகிறாங்க, பத்திரிகைகளில் தொலைக்காட்சிகளில் செய்தி வந்திருக்கு, அந்த பதிவேடுகளை ஒரு பக்கம் காட்டுறாங்க. அடுத்த நாலு நாளில் அவன் போய் எலக்ட்ரல் பாண்டு வாங்குறான், அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன், அந்த நிறுவனத்தை நடத்துகிற ஒருத்தர் வாங்குறான். அது சில கட்சிகளுக்கு போயிருக்கு, சில கட்சிகளுக்கு போயிருக்கு, பிஜேபி கூட நம்ம சொல்ல வேண்டாம். ஏன்னா இவர் தான் அங்கே வாங்கினாரு, அவர் தான் இந்த கட்சி கொடுத்தான்ற அந்த எண் ஒப்பீடு இன்னும் கொடுக்கல. அதை தான் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் ஒரு கூட்டு கூட்டியிருக்கிறாங்க, அதையும் சேர்த்து கொடு அப்படின்னு.
இன்னும் கொடுக்கல, இன்னைக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஆனால் மொத்தத்துக்கு ஒரு ஆயிரம் கோடிக்கு வாங்கியிருக்காங்க, அதில் ஒரு அறநூறு கோடி ரூபா கிட்ட பிஜேபி வாங்கியிருக்குங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்போ பெரும்பாலான பணம் உங்களுக்கு தான் வந்து சேர்ந்திருக்கு. அப்போ முறைகேடு என்று நாங்கள் சொல்லலை, நீங்களும் சொல்லலை. நீங்கள் சொல்லி வழக்கு பதிந்து உங்களுடைய விசாரணை அமைப்புகளை உள்ளே அனுப்பிய பிறகு சோதனைகள், விசாரணைகள், குற்றச்சாட்டுகள் எல்லாம் ஆன பிறகு அந்த நபரிடமிருந்து பணத்தை நீங்கள் பெறலாமா? அந்த சோதனை நடந்து கொண்டிருக்கிற போதே, அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிற போதே, சரிதானா, அதற்கான நடைமுறைகள் தொடர்ந்துட்டு இருக்கிற போதே குறுகிய கால இடைவெளியில் அடுத்த வாரமே அடுத்த மாதமே அதிகபட்சம் இரண்டு மாத இடைவெளிக்குள் கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட கம்பெனிகள் இப்படி சோதனைக்கு ஆளாகி வழக்குக்கு ஆளாகி தேர்தல் நிதியை பிஜேபிக்கு கொடுத்துருக்காங்கிறது இன்னைக்கு அம்பலம் ஆயிடுச்சு. உண்மையிலே வெட்கப்பட வேண்டிய ஒரு பகல் கொள்ளை இது. அதாவது ஒரு அரசாங்க திட்டங்களில் நடக்கிற ஊழல்களுக்கெல்லாம் உச்சபட்ச ஊழல் இது. பகல் கொள்ளைன்னு நான் திரும்ப ஒரு அழுத்தம் திருத்தமாக சொல்றேன்.
அவர் அருண் கோயலினுடைய ரிசிக்னேஷன், அதாவது ஒருவேளை இது பதிவேற்றம் செய்வதை த தாமதிக்க வேண்டும் என்ற நிர்பந்தத்தின் காரணமாக தான் அவர் ராஜினாமா செய்திருப்பார்.
இல்லையே, அது இதை தடுக்காதுன்னு அவங்களுக்கு தெரியும். அது வேற சில பிரச்சனைகள் அவரே வாய் திறந்து சொல்லாத வரைக்கும் யூகங்கள் இருக்கும். உச்சநீதிமன்றம் சொன்னதற்கு இவர் ரிசைன் பண்ணதுக்கும் தொடர்பு இருக்கிறதா நான் பார்க்கல. ஆனா எல்லா கட்சிகளும் வாங்கியிருக்கு, நீங்களும் சொன்னீங்க, எல்லாரும் பார்க்குறோம். Tamilnadu டில் திமுக பல நூறு கோடிகளை வாங்கியிருக்கு.
திமுக
அது யார் யார் கொடுத்தாங்கன்னா திமுக விமர்சனத்துக்குள்ளாகும். அது நம்ம அப்புறம் டீட்டெயில் வந்த பிறகு பேசலாம். ஆனால் விசாரணை அமைப்புகளை அனுப்பிய அந்த கட்சியே, அந்த கட்சியை ஆளுகிற அந்த அரசே அந்த பணத்தை பெறலாமாங்கிறதான் இதுல கொஷினபிள். அது நிஜமாகவே உள்நோக்கம் இல்லை.
இது உள்நோக்கத்தோடு நடந்து கொள்ளுது.
அப்போ நீங்க பகல் கொள்ளைன்னே சொல்லிட்டோமே, கிட்டத்தட்ட கொள்ளையடிக்கிற மாதிரி நீ பண்ண தப்பை கண்டுபிடிச்சிட்டேன், எனக்கு பணத்தை கொடுத்துரு, வழக்கு ஒன்றும் இல்லாம பார்க்குறேன் அப்படின்னு தானே சந்தேகம் வரும். இதுதான் நடந்துருச்சு நம்ம சொல்லலை. இந்த குற்றச்சாட்டுக்கு இந்த சந்தேகத்திற்கு முகாந்திரம் இருக்கிற அளவுக்கு இந்த ஆதாரங்கள் வந்துகிட்டு இருக்கு. வெளிப்படையா நடந்தது என்ன?
எல்லா கட்சிகளும் வாங்கியிருக்காங்க.
வாங்கியிருக்காங்க.
யாருக்கிட்டையுமே பதட்டம் இல்லை. மாறா எல்லாருமே சொல்லுன்னு தான் சொல்றாங்க. அந்த விவரங்களை கொடு, காங்கிரஸ் உட்பட அந்த விவரங்களை சொல்லுன்னு சொல்றாங்கல்ல.
காங்கிரஸ் உட்பட
இதை மூடி மறைப்பதற்கு பிஜேபி எடுத்த அந்த பிரயத்தனம் இருக்குல்ல, அப்பதான் அவங்க மேல சந்தேகத்தை இன்னும் எதுக்காக சார் நீங்க ஒரு ஸ்டேட் பேங்க் வந்து ஒரு பொதுத்துறை நிறுவனம் தான், நிதியமைச்சகத்தின் கீழே வர்றது தான். உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்த பிறகும் கூட இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி மூணு நாள் அமைதியா இருந்துட்டு கடைசி நாள்ல போய் எனக்கு நாலு மாசம் அவகாசம் கொடு, ஏன்னா தேர்தல் முடிஞ்சுட்டு அவங்க திருப்பி ஆட்சிக்கு வந்துருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை, அப்புறம் நம்ம எப்படி வேணாலும் ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
அவகாசம் கேட்டாங்க.
அப்போ எதுக்காக இந்த பயப்படுறீங்க, எதுக்கு பதட்டப்படுறீங்க? அப்போ தப்பு ஏதோ நடந்திருக்கு. ஏன்னா இப்போ இந்த பாண்டு கொடுத்துருக்கிற எலக்ட்ரல் பாண்டை வாங்கி நிதி கொடுத்துருக்கிற கம்பெனியெல்லாம் பார்த்தா அரசின் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்கள், விசாரணை அமைப்புகளால் தண்டிப்பதற்குரிய வழக்குகளை சந்திப்பவர்கள், அரசால் ஆதாயம் பெற்றவர்கள்,
பல மணி நே பல மணி நேரம் அமலாக்கத்துறையினுடைய விசாரணை உட்பட இருந்தவர்கள்.
விசாரணை வளையத்தில் இருந்தவங்க, எந்தெந்த டெண்டரை யார் யார் எடுத்தா அந்த எடுத்த காலம் அல்லது கொடுக்கப்பட்ட காலத்துக்கும் இடைவெளியில் இந்த பாண்டு எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகிருக்கிறத பார்த்தா இது மெகா ஊழல்னு சொல்ல தகுந்த அளவுக்கு இருக்குது. அது உண்மையிலேயே இது எந்த கட்சியினர் செஞ்சாலும் இது தப்பு தான். இந்த சட்டத்தின் ஆட்சி நடக்கிற இந்த நாட்டில் உச்சபட்ச நம்பிக்கை உச்சநீதிமன்றம் தான், சட்டத்தினுடைய மிகுந்த உயர்ந்த அமைப்பு அது. அந்த நீதிமன்றம் இந்த வழக்கை எத்தனையோ அழுத்தங்கள் இருந்திருக்கலாம், அதையும் தாண்டி ஜனநாயகத்தை வலுப்படுத்துகிற மாதிரி இந்த கீ அடிப்படையில் இருக்கிற இந்த மக்களுடைய நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்துகிற மாதிரி ஒரு நல்ல தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. தொடர்ந்து அமல்படுத்துறதுலையும் அதில் ஆர்வம் காட்டுறாங்க.
இப்போ இந்த பர்ச்சேசிங் எலக்ட்ரல் பாண்ட் டீட்டெயில்ஸ் தான் வந்திருக்குது. எந்தெந்த கட்சி கொடுத்துருக்காங்கன்றது நம்ம விரைவில் வரும்போது நிச்சயமாக
இல்லை, இன்னும் ஒரு நாள்ல அது தெரியதான் போது, அதையும் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க, அதையும் பதிவேற்றம் சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. அது வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் அம்பலப்படும். இதில் இன்னொரு குறிப்பிடத்தக்க அம்சம் என்னன்னா, இந்த சட்ட திருத்தத்தை செய்த போதே ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் எத்தனை பேரும் கூக்குரல் எழுப்புனாங்க, இது நல்லதில்லை அப்படின்னாங்க. ஏன்னா ஒரு நிறுவனம் இவ்வளவு வருமானம் ஈட்டுன்னா அந்த வருமானத்துல ஒரு குறிப்பிட்ட பகுதியை தான் தேர்தல் நிதியை தரணும்னு இருந்த சட்டத்தை திருத்தி நீங்க எவ்வளவு வேணாலும் திருத்திக்கல கொடுக்கலாம், லாஸ் ஆனா கொடுக்கலாம், உங்களுடைய சிஸ்டர் கன்சர்ன் துணை நிறுவனம் வெளிநாட்டில் இருந்தால் அங்கிருந்தும் கொடுக்கலாம், வெளிநாட்டு நிறுவனத்துடைய துணை நிறுவனம் இங்கிருந்தா இங்கிருந்தும் கொடுக்கலாம் அப்படின்லாம் சொல்லி அத்தனை திருத்தங்களை செய்த போது, அதனால நான் பகல் கொள்ளைங்கிற வார்த்தையை பயன்படுத்தினேன்.
ஏழு சதவீதம் கம்பெனி லாஸ் ஆனாலும் கொடுக்கலாம்,
அதனால இந்த சட்டமே சட்ட விரோதம்னு உச்சநீதிமன்றம் அதை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணாங்க. இதில் இன்னொரு விஷயம், நீங்களும் நானும் நாற்பத்தொம்பதாயிரம் வரைக்கும் நீ பேங்க்ல போய் போடலாம். ஐம்பதாயிரம் எடுத்துகிட்டு போனால் நீ யார், உன் ஆதார் கார்டை கொடுவோம், பேன் நம்பர் சொல்லுன்னு அத்தனை கேள்வி கேட்குறீங்கல்ல.
பேன் நம்பர் கொடு
இதில் வாங்குறவங்க யார் இருக்குன்னு கேஒய்சி வாங்கிட்டு தான் கொடுக்குறோன்னு சொன்னாங்க ஆரம்பத்தில். வெளியில் சொல்ல மாட்டோமே தவிர ஒரு நிறுவனம் வந்தால் பேங்க்குக்கு நீங்கள் யாருன்னு சொல்லணும்னு சொல்கிறாங்க.
சொன்னாங்க.
இன்றைக்கி வந்திருக்கிற காலையில் வந்திருக்கிற ஒரு தகவல், கிட்டத்தட்ட நானூற்றி பத்து கோடி ரூபாய்க்கு ஒரு நிறுவனத்துடைய பெயரும் வந்துடுச்சு. ஏதோ சம் செயின் லிங்க்னு அந்த கம்பெனி வருது.
நானூற்றி பத்து கோடிக்கு அவங்க வாங்கியிருக்காங்க. அந்த கம்பெனியை தேடி பார்த்தா ஆர்ஓசியில் அப்படி ஒரு கம்பெனியில் அந்த கம்பெனி யார் வச்சிருக்கான்னே தெரியல, அட்ரஸ் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ நம்ம நானூற்றி பத்து கோடியை விடுங்க, நாலு லட்சத்தை போய் நம்ம பேங்க்ல கொடுத்து ஒரு பாண்டு வாங்க முடியுமா?
முழுமையாக கருப்பு பணமாக
நம்ம கேஒய்சி இல்லாமல் கொடுப்பாங்களா? அப்போ என்ன அர்த்தம்? இந்த ஷெல் கம்பெனிகள் இன்னும் எத்தனை எத்தனை இருக்கு, எல்லாம் அம்பலமாக போகுது. இது எவ்வளோ பெரிய ஆபத்து தெரியுமா?
இது ஃபினான்சியல் பில்லாக வேற கொண்டு வந்தாங்க, கேள்வி கேட்க முடியாமல்.
ஆமாம், முடியாத அளவுக்கு. தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் இதில் எதுவும் நீங்கள் கேட்க முடியாது. ஏன் நான் எனக்கிட்ட எல்லா இருந்தாலும் நான் சொல்ல முடியாதுன்ற அளவுக்கு எடுத்துட்டு அவ்வளவு சட்ட பாதுகாப்பு. சட்ட பாதுகாப்புங்கிறது கௌரவமான வார்த்தை. கொள்ளை அடிக்கிறதுக்கு என்னவெல்லாம் வேலி போடணுமோ அத்தனை வேலையும் போட்டு கொள்ளை அடித்தாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு வெட்கக்கேடான ஒரு விஷயம் அம்பலத்துக்கு வந்ததில் ஒரு பத்திரிகையாளராக எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா இதை இரும்பு கரம் கொண்டு தொடர்ந்து உச்சநீதிமன்றம் கண்காணித்து இறுதி வரை அதில் உறுதியாக இருந்தால் தான் நாளைக்கு வரப்போகிற அரசுகள் கட்சிகள் யாராக இருந்தாலும் இது போன்ற ஒரு தவறை செய்யாமல் இருப்பாங்கன்னு பார்க்குறேன்.
Tamilnadu அரசியலில் கடந்த ஒரு மாதமாக பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திய அந்த போதைப்பொருள் மன்னன் ஜாபர் சாதிக், அது குறித்த தரவுகள் எல்லாமே நமக்கு வெளியே வந்துச்சு. ஆனால் Tamilnadu அரசுலையும் முதல்வர் தரப்புலையும் எந்த அறிக்கையும் வராமல் அதை சுட்டிக்காட்டி பேசிய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி palanaiswamy, திரு annamalai யின் மீது அவதூறு வழக்கு தொடர்ந்திருப்பது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு தார்மீக ரீதியாக அதுக்கு ஒரு பொறுப்பேற்று தான் தற்காலிக நீக்கம்னு சொல்லாமல் நிரந்தர நீக்கம்னு ஒரு அறிவிப்பு வந்தது. ஜாஃபர் சாதிக் கட்சியிலேருந்து நிரந்தரமாக நீக்கப்படுகிறார்னு. நீங்கள் மௌனமாக இருக்காருங்கிறதுக்காக நீங்கள் விமர்சிக்கிறது வேற, உங்கள் கட்சிக்காரர் தானே மேடைகளில் பேசுறது வேற. உங்களுக்கு அவனுக்கு தொடர்பு இருக்குது, நீங்கள் வாங்கின காரே போதைப் பொருள் அவன் கொடுத்த காசு தான், அவன் வித்துட்டு வந்து கொடுத்தா நீங்கள் ஃப்ளைட் டிக்கெட்டே போட்டீங்கன்ற அளவுக்கு விமர்சனங்களை வைப்பதும், நீங்கள் வெளிநாடு போனீங்களே முதலீடுகளை ஈர்க்க அதில் அவனுடைய தொடர்பு அப்படின்லாம் போகிற போக்கில் சொல்கிறது அவதூறுகள் வட்டத்துக்குள்ளே தான் வரும். நீங்கள் சொல்லலாம், வழக்குன்னு வந்தால் சந்திக்கிறதும் உங்கள் வேலை தான். என் மீது எப்படி நீங்கள் அவதூறு வழக்கு போடலான்னு சொல்ல முடியாது. ஆனால் அரசாங்கம் ஏன் வாய் திறக்கல அப்படின்னா, நான் நிர்வாக ரீதியாக சொல்கிறேன், தார்மீக பொறுப்பை திமுக தான் இருக்கணும். இது ஒரு எச்சரிக்கை மணியை ஆளுங்கட்சி எவர் ஒருவருக்கும் கொடுத்துருக்கு. அதிகாரத்தில் இருக்கிற ஒருத்தரை நோக்கி ஒரு முகம் தெரியாத புது நபர் வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவழிக்கிறான்னா அவருடைய பின்னணியை அறியாமல் இனிமேல் அருகில் விடுவது ஆபத்து என்கிற பாடத்தை திமுகவுக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. கைது பண்ணது என்சிபி, மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற விஷயம். இதில் Tamilnadu காவல்துறை சொல்றதுக்கு என்ன இருக்கு? கமிஷனரே அவர் கூட நின்னார், டிஜிபி அவர் கூட நின்றுருக்காருன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து அவர் கூட்டு ஒரு பிரஸ் மீட் வச்சு விளக்கம் சொல்லிட்டாரு.
அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார்.
இதுக்கு மேல அரசு தானாக வந்து இந்த விவகாரத்தில் இப்போது சொல்வதற்கு எதுவும் இல்லை. முதலமைச்சருக்கு எதுவும் இல்லை, திமுக தலைவர் stalin உக்கு இருக்கு. அவர் முரசொலி அறிக்கை மூலமா அதை அறிவிச்சிட்டார், அவர் நிரந்தரமா கட்சியை விட்டு நீக்கிறோம்னு சொல்லிட்டார். மற்றபடி அரசியல் ரீதியாக ஒரு குற்றச்சாட்டுக்கு அரசியல் ரீதியாக அவங்க சொல்ல போறாங்க.
இந்த இந்த விஷயத்தில் நாங்கள் கடுமையாக இருப்போம், நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு பொறுப்பான அறிக்கைகள்
எதுக்கு கொடுக்கணும்? நீங்க குட்கா வருது காலேஜ் பக்கத்துல விற்கிறான்னா ஜாஃபர் சாதிக் மேல மட்டும் இல்லை சார், அதை யாரு செஞ்சாலும் நீங்க கண்டிக்கணும், தடுக்கணும். அந்த அறிக்கை ஜென்ரலா வரலாம். இந்த ஜாஃபர் சாதிக் விஷயத்தை சொல்லி நீங்க அறிக்கை கொடுங்கன்னு எதிர்பார்க்கறது எந்த வகையில நியாயம்?
இவர் தான் விற்கணும் இல்லை, யார் விற்றாலும் எந்த போதைப் பொருளை விற்றாலும் அதை தடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை. அது இந்த நேரத்திலேயே விட்டால் இவங்களாம் வந்து சிக்கிக்கிற மாதிரி அவர் கொஞ்சம் அமைதியாக இருக்கலாம். பட் அதுக்காக கேட்குற கேள்விக்கெல்லாம் மௌனமாக இருந்துட முடியாது.
தேர்தல் தேதி அறிவிப்பு நாளைக்கு வர மாதிரி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் பெரும்பாலும் பாமக தங்களுடைய கூட்டணியை முதலிலேயே ஒரு முன்கணித்து உறுதி செய்துருவாங்க. இன்ன வரைக்கும் அவங்க எந்த திசையை தெரியாமல் இருப்பதாக நீங்கள் எப்படி?
இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கடந்த கால வரலாறுகளை எடுத்து பார்த்தா கடைசி நிமிடம் வரைக்கும் அப்படியே இருந்து எதிர்பார்க்காத ஒரு இடத்துல போய் சேருவாங்க. டாக்டர் ராமதாஸுக்கு அதிமுகவோட கூட்டணி போகிறதுல விருப்பம்னு தகவல், அன்புமணி ராமதாஸுக்கு பிஜேபியோட போகணும்னு. இப்போ மகன் பக்கமே தந்தையும் சேருகிற சூழல் எழுந்திருக்கிறதா தான் தகவல் வருது. அதனால தான் அவசர அவசரமாக நாளைக்கு மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டியிருக்காரு. வேற அரசியல் தான் இது. தங்கள் கட்சியினுடைய இருப்பு, வளர்ச்சி, அவருடைய எதிர்பார்ப்புகள் இதெல்லாம் வச்சு யார் அதை நிறைவேற்றணும்னு அவர் பக்கம் போகிறதான கொள்கைக்கெல்லாம் இங்கே வேலையே கிடையாது, வெட்கத்துக்கும் வேலை கிடையாது.
அது தேமுதிக அவங்க திருமதி பிரேமலதா விஜயகாந்த் தடுமாறுகிறாங்களா? கூட்டுற கூட்டணி
தடுமாறால அவங்களுடைய கோரிக்கைகளை நான் அதே நான் நான் சொன்ன கருத்து எல்லா கட்சிக்கும் பொருந்தும். சுயநலம் கலந்தது தான் வேற அரசியல், தேர்தல் அரசியல் அப்படிதான். கூட்டணி சேரணும்னா எனக்கு இதை கொடுங்க, எங்கள் கட்சிக்கு இதை கொடுங்க, எங்கள் கட்சிக்கு இது நல்லது அப்படின்னு கேட்குற உரிமை அவங்களுக்கு இருக்கலாம். அதெல்லாம் இப்போ ஒரு காலத்து இதெல்லாம் கூச்சமே இல்லையாப்பா அவங்களுக்குன்னு கேட்குற மாதிரி இருந்தது. இப்போ அதை கேட்கலைன்னா தான் சந்தேகப்படுற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு அடிப்படை விதி மாதிரியே ஆகி போயிடுச்சு வேற அரசியல் அப்படிங்கிறது.
ரெண்டு பேருமே ராஜ்யசபா சீட்டு அந்த இந்த
இருக்கட்டும், அது அவங்களுடைய பார்வையில தேவையா இருக்கலாம். எங்களுக்கு AIADMK வரப்போகிறது ஒரே ஒரு சீட்டு தான் வரப்போகிற தேர்தலில் ராஜ்யசபாவுக்கு. அதையும் கொடுத்துட்டு என்ன பண்ணுவீங்கன்னு உள்கட்சியிலேயே சில பேர் கேள்வி கேட்பான், அதையும் எடப்பாடி சமாளிக்கணும். ஆனால் மெகா கூட்டணி அமைப்புன்னு அறிவிச்சிட்டார். அதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அர்த்தம் இருக்குன்னா ரெண்டு மூணு கட்சியாக அது வந்து சேரணும். வாக்கு வங்கி உள்ள கட்சி, நிரூபித்த கட்சிகள். அப்போ தேமுதிக எப்படியாவது தக்க வச்சுக்கணும், பாமக எப்படியாவது இழுக்கணும்னு தான் அவரும் முயற்சி பண்ணுறார். என்னை கொலை செய்ய ஆள் ஏவினார்னு ரா சி வி சண்முகம் யார் மீது குற்றம் சாட்டினாரோ அந்த ராமதாஸ்கிட்டே போய் உட்காந்து ஒன் டு ஒன் பேசுகிற அளவுக்கு AIADMK ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறாங்க, ஒரு கூட்டணியை ஏற்படுத்தியாக வேண்டிய கட்டாயத்தில்.
நிர்பந்தத்தில்
அதையும் மீறி அவர்கள் பிஜேபி பக்கம் போக போகிற தகவல் வருது. நம்மளுடைய இந்த கருத்தை பொய்யாக்குற மாதிரி நாளைக்கு திருப்பி அதிமுகவில் ராயப்பேட்டாவில் வந்து போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறதும் நடக்கலாம்.
வேறு மாதிரி நடக்கலாம். நடக்கும்.
பார்ப்போம்,
இது மாதிரியான ஒரு வேற அரசியலை நாம் இனி தொடர்ந்து பார்க்கத்தான் வேண்டுமா? நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் தொடர்ந்து
வேற வழி இல்லை. மக்களுக்கும் அதை பெருசாக தான் அது ஒரு பார்ட் ஆஃப் the life மாதிரி ஆகி போயிடுச்சு. அரசியல்லாம் இப்படி தான் இருக்குன்ற மாதிரி தான் மக்களுக்கும் அந்த உணர்வு வந்துடுச்சு. அதில் அடையாளம் கண்டு அந்த விஷயத்துல கூட அக்கிரமத்தின் உச்சமாக நடந்துக்கிறாங்க சில பேர், ஒரு வரம்பு மீறி நடந்துக்கிறாங்க, ஒரு நாகரிகம் இல்லாமல் நடந்துக்கிறாங்கன்னு எடை போட்டு பார்த்து இருக்கிற கொல்லியில நல்ல கொல்லி எதுன்னு பார்க்கறது தான் மக்களுடைய வேலையாக போச்சு. இப்போ
பாஜக கட்டமைத்திருக்கிறதா அல்லது பாஜகவோடு இணைந்திருக்கிற அந்த கட்சிகள் அதனுடைய வாக்கு வங்கிகள் பத்திரிகைகள் வட இந்திய பத்திரிகைகள் கணிப்பது போல பத்து சதவீதத்திற்கு மேல் தொடும்னு எதிர்பார்க்குறீங்களா?
தாராளமாக தொடுவாங்க. ஏன்னா ஒரு மூணு முதல் ஐந்து சதவீதம் பிஜேபிக்கு இருக்கிறதா ஒரு பேச்சு உண்டு. ஏற்கனவே நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கின்னா ஒரு மூணு பெர்சன்ட் வச்சுப்போம்.
கடந்த சில ஆண்டுகளாக, பத்தாண்டுகளாக modi ஆட்சியில் இருப்பதன் காரணமாக பிஜேபி இங்கே வளர்ந்துகிட்டு இருக்குதுங்கிறதையும் யாரும் மறுக்கல. அவங்களுடைய பெர்சன்டேஜை கணக்கிடுற மாதிரி எல்லா தொகுதியிலையும் பிஜேபி இது வரைக்கும் போட்டியிடல. அதனால அவங்க பெர்சன்டேஜ் இதான்னு சொல்றது அது ஹம்பக்கு தான், அது ஒரு மோசடியான விஷயம்தான். அவங்க சொல்ற மூணு நாலு தாண்டி அதிகமாகவும் இருக்கலாம், குறைவாகவும் இருக்கலாம். நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானை தவிர கடந்த சமீப தேர்தலில் எங்களுடைய வாக்கு சதவீதம் இதுதான்னு சொல்ற தகுதி யாருக்குமே இல்லை.
ஒரு அக்யூரேட் ஆக்கி
ஏன்னா அவர் நாற்பதுலேயே நிற்கிறார், இருநூத்தி முப்பத்தி நாலுல நிற்கிறார், கூட்டி கழிச்சு பார்த்து என் ஓட்டு ஆறு சதவீதம் ஏழு சதவீதம் நிரூபிக்கிறார். அந்த மாதிரி சொல்றதுக்கு இங்கே வாய்ப்பு இல்லை. இந்த அணியினுடைய வாக்குகள் அப்படின்னு தான் கணக்கிடுறோம். அப்படி எனக்கு கருத்து கணிப்புகளில் பொதுவாக நம்பிக்கை கிடையாது சார். யாரும் மக்களை உண்மையை சொல்றதில்ல. உள்நோக்கம் கொண்ட கருத்து கணிப்புகள் நிறைய வருது, கருத்துக்களை திணிப்பதாகவும் நிறைய வருது. அது ஒரு பக்கம். யார் எடுத்தாலும் என்னுடைய அடிப்படை கருத்து இது, அவங்களுடைய கிரெடிபிலிட்டிக்கெலாம் நான் போகலை. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் இது போன்ற ஒரு அணி அமைக்க வேண்டிய சூழல் எழுந்து பிஜேபி தலைமையில் ஒரு அணி அமைஞ்சது. பாட்டாளி மக்கள் கட்சி, விஜயகாந்த் எல்லாரும் சேர்ந்தாங்க. அதில் பதினேழு சதவீத வாக்குகளை வாங்கினாங்க.
வாங்க
ஸோ அந்த இடத்தை நோக்கிய பயணமாக அந்த அணியினுடைய இது இருக்கும். ஓரிரு இடங்களை வென்றாலும் ஆச்சரியம் இல்லை. அந்த தொகுதி தனிப்பட்ட தொகுதியினுடைய வேட்பாளர்களை பொறுத்து அந்த அணியினுடைய வேட்பாளர், எதிரணியில் பலவீனமான வேட்பாளர் என்ன, இப்போ annamalai யோ டிடிவி தினகரனோ டாக்டர் அன்புமணியோ ஒரு வேளை சொல்கிறேன், அவங்க ஃபேமிலியிலையோ யாரோ இந்த மாதிரி ஊரறிந்த பிரபலங்கள் நின்று திமுகலையோ அல்லது seeman கட்சியிலையோ அதிமுகலையோ பலவீனமான வேட்பாளர் நின்னா அங்கே கூட்டணி அரசியலை தாண்டி அந்த பிரபல்ய அரசியல் எடுபடும்.
சரத்குமார், ராதிகா சரத்குமார் யார்?
இருக்கலாம், அவங்களையும் சேர்த்துக்கோங்க. ஸோ அது எடுபடலாம். ஸோ நம்ம இப்போவே அவங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காதுன்னு சொல்லக்கூடாது, ஜனநாயக விரோதம் அது. அப்படி சில தொகுதிகளில் அதுக்கப்புறம் தான் கணிக்க முடியும். வாக்கு சதவீதம் இரட்டை இலக்கத்தை தாண்டுவாங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
திரு ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்து இரட்டையிலே நாம் போட்டி போடுவோம், நாங்கள் வந்து தேர்தலில் களம் காணுவோம்னு சொல்லிட்டு இருக்காரு. அது ஏதோ உள்நோக்கம் இருக்கிறதா? இது எடப்பாடிக்கு ஏதேனும்?
உள்நோக்கம் இல்லை, அவருடைய ஆசையா இருக்கலாம், ஒரு வகையில் அவருக்கு உரிமையும் கூட அது. ஆனால் சட்ட போராட்டத்தில் பல தோல்விகளை சந்தித்த பிறகும் அப்படி சொல்றாருன்னா தன் பின்னால் இன்னும் இருக்கிறவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை உற்சாகத்தை ஏற்படுத்துறதுக்காக சொல்றாருன்னு நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அந்த சின்னத்தை முடக்குவதற்கான வாய்ப்பும் இந்த நேரத்தில் குறைவா இருக்கு. அன்லெஸ் பிஜேபி ஒரு எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு தடாலடி பண்ணி ஒரு அதிரடியான ஒரு முடிவுகளை திரை திரைமறைவுக்கு பின்னால் திரைக்கு பின்னால் எடுத்தால் சின்ன முடக்கப்படலாம். ஆனால் அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு.
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதை போல திமுக அப்படியே தொகுதி பங்கீடை இந்த முறையும் அவங்க நிர்ணயம் செய்திருந்தாலும் சில தொகுதிகளை கூட்டணி கட்சிகளிலிருந்து பெற்று, குறிப்பாக கரூரும் கோயம்புத்தூரையும் அவங்க எடுத்து வச்சிருக்காங்க. annamalai ஒருவேளை கண்டெஸ்ட் பண்ணனா அதை எதிர்ப்பதற்காக இருக்குமா, இல்லை வேற ஏதாவது அவர்கள்?
இல்லை, இது வரைக்கும் வந்திருக்கிற அறிவிப்புகளில் கோயம்புத்தூர் மட்டும்தான் மாற்றிருக்கிறாங்க. காங்கிரஸ்க்கு இன்னும் தொகுதிகள் முடிவாகலை. கரூர் காங்கிரஸ் போட்டியிட்ட தொகுதி நிச்சயமாக annamalai போட்டிடுவார்னு எதிர்பார்த்து தான். அவர்களால் இடதுசாரிகளால் அவரை எதிர்கொள்ள முடியாது. ஸோ வலுவான ஒரு சின்னம், கட்சி, தொண்டர் பலம் உள்ள அங்கே கூட்டணி தான் என்றால் கூட கம்யூனிஸ்ட் நிற்கிறதுக்கும் திமுக நிற்கிறதுக்கும் இயல்பாக ஒரு வித்தியாசம் இருக்கும். இரட்டையில் நிற்கிறதுக்கும் இரட்டையிலுடைய கூட்டணி கட்சி நிற்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும் இல்லையா? அது மாதிரி அப்படி கணக்கிட்டு தான் அந்த யதார்த்தத்தை புரிந்து இடதுசாரிகளும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க.
அதில் ஒன்றும் தப்பும் இல்லை. மற்றபடி எல்லா கட்சிகளுமே கூடுதல் இடங்களை கேட்டாங்க திமுக அணியில். அது இயல்பான ஒன்று தான். தேர்தல் நேரத்தில் நாங்கள் வளர்ந்துருக்கிறோம்னு சொல்லி கிளைம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. ஒருத்தர் கொடுத்தா எல்லாரும் கொடுக்கணும், அவனும் நானும் ஒன்றான்னு சில கேள்விகள் வரும். ஸோ இதையெல்லாம் யதார்த்தத்தை எடுத்து சொல்லி கடந்த தேர்தல் கொடுத்த அதே இடங்களை கொடுத்து கூட்டணி சிதையாமல் பாதுகாத்ததில் stalin உடைய திறமை நம்ம அதை மறுக்க முடியாது. அதை இது வெற்றி கூட்டணியாக மாற்றி போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் மெனக்கெடணும். இதுவரைக்குமான விஷயங்கள்ல அவர் அந்த கூட்டணி விஷயத்துல தன்னுடைய ஆளுமையை நிரூபித்திருக்கிறார்னு எடுத்துக்கலாம்.
திரு annamalai தன்னை சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க மத்திய பாஜக வந்து நீங்கள் வந்து எம்பி தேர்தலில் களம் காணுங்கள் அப்படின்றத அவர் சரத்குமாரனுடைய உள்ளீடை வச்சுட்டு இவர் மாநில அரசியலை இவர் பார்ப்பதாகவும் அவர் மத்திய அரசியலுக்கு கொண்டு போகிறதாக ஒரு திட்டம் இருக்கிறதா சொல்லப்படுகிறது.
அந்த கட்சி ஆயிரக்கணக்குகள் போடலாம். annamalai யே அந்த கூட்டத்தில் பேசுகிற போது இணைப்பு கூட்டத்தில் சரத்குமார் தேசிய அரசு, தேசியத்திற்கு இவர் தேவை, தேசிய அரசியலுக்கு தேவை அப்படின்னாரு.
தேசிய அரசியலுக்கு தேவை
அந்த கட்சி ஒவ்வொரு நேரத்தில் எடுக்கிற முடிவு தான். சில நேரம் இங்கே இருப்பாங்க, சில நேரம் டெல்லி கூப்பிடுவாங்க, டெல்லியில் மத்திய அமைச்சராக இருப்பார், தூக்கி கவர்னராக போடுவாங்க, கவர்னராக இருப்பார், ரிசைன் பண்ணிட்டு வாங்கன்னு மத்திய அமைச்சர் பதவி கொடுப்பாங்க. இதெல்லாம் காங்கிரஸ்லையும் தேசிய கட்சிகளில் இது வழக்கமான ஒரு விஷயம்தான். மற்றபடி annamalai எவ்வளோ காலத்துக்கு இங்கே மாநில தலைவராக இருப்பார், இதெல்லாம் அந்த கட்சி எடுக்கிற முடிவு தானே. பத்து வருஷத்துக்கும் தொடரலாம், பத்து நாளையில் கூட மாற்றிட்டு இன்னொரு ஆளை போடலாம். அது அவ்வளோ, அது உட்கட்சி விவகாரம் தான். கட்சி இணைப்பு அப்படிங்கிறது ஒரு கவனிக்க தகுந்தது. என்னோட அலையன்ஸ் சேர்ந்து இப்போ தான் எந்த தொகுதின்னு பேச்சுவார்த்தை நடத்துறேன்னு போனால் கடைசியில் இணைப்புலாம் நடத்தினார், ஒரு ஆச்சரியத்தக்க முடிவு தான்.
இணைப்பு
அதான் அவரே ஒத்துட்ட மாதிரி எனக்கு விடிய காலம் தோணுச்சுன்றார். அவர் எடுத்த முடிவை மதிக்கணுங்கிறது என்னுடைய பத்திரிகையாளர் என்னுடைய பார்வை. அது அது விமர்சிக்கலாம், நகைச்சுவை பண்ணலாம்,
இல்லை, அவர் செயற்குழு பொதுக்குழுவோட ஒரு ஒரு டிஸ்கஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருந்தால் பரவாயில்ல.
பரவாயில்ல. நான் அப்படி திரும்பி பார்த்தேன், மனைவி இருந்தாங்க, மனைவி கிட்ட கேட்டேன்னு சொன்னது அவர் வெள்ளந்தியா வெளிப்படைத்தன்மையோடு பேசினான்னு ஒரு பக்கம் எடுத்துக்கலாம்.
இதுதான்
நீங்கள் கேட்ட மாதிரி அப்போ செயற்குழு பொதுக்குழு எதுக்கியா இருக்குன்னு சில பேர் கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை சரத்குமாருக்கு இருக்குது. பட் அதையெல்லாம் தாண்டி அவர் போய் கட்சியை இணைச்சிட்டார். இனிமேல் அங்கேயே அவர் எப்படி செயல்படுறாருன்னு பார்ப்போம்.
நாம் தமிழர் seeman வந்து அவங்க வந்து அப்ளை பண்ணல, சரியான நேரத்தில் அப்ளை பண்ணலன்னு சொல்லி அவர்களுடைய சின்னம் வந்து எடுத்துக்கிட்டாங்க. திடீர்னு அப்போ அப்ளை பண்ணியிருந்த ஒரு கட்சி இப்போ தான் நமக்கு அந்த பேரே தெரிய வருது. அந்த கட்சி கொடுத்த கொடுக்கப்பட்டு அந்த கட்சி நாங்கள் நாற்பது தொகுதியில் நிற்கிறோம், வேணா seeman வந்து எங்களோட கூட்டணி பேச்சு ஒரு இங்கே நாற்பது தொகுதியில் நிற்க
கர்நாடகாவை சேர்ந்த ஒரு இயக்கம்னு நினைக்கிறேன். இப்போ அந்த விதிமுறை புதிதாக சேர்த்திருக்காங்க அல்லது இவர்களுக்கு இப்போ தான் தெரிய வருது போல். அந்த குறிப்பிட்ட பதிவு பெற்ற கட்சிகள், அது அங்கீகாரம் பெறாமல் பதிவு பெற்ற கட்சிகள்னு ஒரு பொது சின்ன பட்டியல் ஒன்று இருக்குது. அதில் எது வேணும்னா நீங்கள் முன்னாடியே வந்து கிட்ட ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் சர்வ்னு ஒரு விதிமுறையை கொண்டு வந்துருங்க. அது குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அதை அப்ளை பண்ணணும். அதை அப்ளை பண்ணலைன்னு சீமானே ஒத்துக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா annamalai கூறிய குற்றச்சாட்டை அவர் இன்னும் மறுக்கலை.
இல்லை, அந்த மழை அந்த மழை நேரத்தில் இமெயில் பார்க்க முடியலன்றார்.
சரி, ஏதோ ஏதோ ஒரு காரணத்தினால அந்த டேட்டு ஸ்கிப் ஆயிடுச்சு. அதனால தான் டெல்லி நீதிமன்றம் இதை விசாரிச்ச போது உயர் நீதிமன்றம் உங்களுக்கு லக்கு இல்லைன்னு வேற மாதிரி கலோக்கியெல்லாம் அந்த வழக்கு நடத்திட்டு போனாங்களே தவிர ரொம்ப சட்ட பாயிண்ட்டுக்குள்ளெல்லாம் போகலை.
ஆமாம்,
இப்போ உச்சநீதிமன்றம் கூட ஏன் இவரை கொஞ்சம் பரிசீலிக்கலாமேன்னு தான் கேட்குறாங்களே தவிர இவருக்கு சின்னத்தை கொடுங்கன்னு சொல்ல முடியலை. ஏன்னா விதிமுறை அப்படி இருக்குது.
விதிமுறைகள்
First come first serve, first கம்னு அவன் வந்துட்டான், சர்வ் பண்ணிட்டு போயிட்டான். இப்போ வந்து இங்கே சென்னையில் ப்ரெஸ் மீட் வச்சுட்டு என் கூட கூட்டணி வைங்கன்னு சொல்கிறான். என்னை பொறுத்த வரைக்கும் கடந்த மூணு நாலு ஐந்து தேர்தலில் அந்த சின்னத்தில் seeman போட்டிட்டார், மறுக்கலை, எஸ்டாப்ளிஷ்டு சிம்பிள் தான்.
போட்டி
ஆனால் அவருக்கு விழுகிற வாக்குகள் வந்து சின்னத்துக்காக மட்டும் இல்லை, சீமானுக்காகவே விழுகிறது. seeman ராமசாமி நிறுத்துறாரா குப்புசாமி நிறுத்துறாரா கூட பார்க்க மாட்டான். seeman கட்சி இது, நாம் தமிழர் யார் வேட்பாளர் என்ன சின்னன்னு பார்த்து போடுறான். சீப்பு செருப்புன்னு நீங்கள் என்ன சின்னம் கொடுத்தாலும் தேடி பார்த்து ஓட்டு போடுறவங்க தான் அந்த ஏழு பர்சன்ட் பேர். அதனால seeman சின்னத்தை பற்றி அவ்வளோ ரொம்ப கவலைப்படணும்னு அவசியம் இல்லை.
ஆனால் ஒரு முறை திருமாவளவன் அவர்கள் அவருடைய பெயர் போலவே பல பேர் நிற்கப்பட்டு அவர் ஒரு ஐநூறு ஓட்டு வித்தியாசத்தில் தோத்தார்னு நினைக்கிறோம்.
ம்
இவர் பேரில் இருக்கிற ஒரே ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் வந்து பத்தாயிரம் ஓட்டு வாங்கிட்டார்.
இல்லை, அது எல்லா கட்சிகளும் கடைபிடிக்கிற ஒரு இது, அதெல்லாம் புழுத்து போனது, அறத பழசானது.
அந்த கொள்
என்ன ஒரு சிக்கல் வரும்னா, அதான் நான் திரும்ப சொல்ல வரேன். ஒரு பேச்சுக்கு நாற்பது தொகுதியிலே அந்த கர்நாடகாக்காரர் இங்கே வந்து போட்டி போகிறான்னு வச்சுப்போம், கரும்பு விவசாயி சின்னத்தை பேலட் பேப்பரில் இருக்கும். ஆனால் சீமானுக்கு யார் இது வரைக்கும் வாக்களிச்சிட்டு இருக்காங்கன்னா, நான் இதை சொல்கிறதுல எனக்கு ஒன்றும் தயக்கம் இல்லை, பொதுமக்கள் யாரும் இன்னும் பெருசாக வாக்களிக்கலை. அப்போ இந்த இளைஞர்கள் இளைஞர்கள்லாம் யாருன்னு கேட்க வேண்டாம். பொதுமக்கள் நான் சொல்கிறது அந்த இளைஞர் பட்டாளர்கள், சீமானின் தம்பிமார்கள் தங்கைமார்கள், இவங்களை தவிர மற்ற கேட்டகரி இருக்கா பாருங்க, தாய்மார்கள், பெரியவர்கள், முதியோர்கள், இவங்கெல்லாம் யாரும் என்ன சீமானை நோக்கி வர ஆரம்பிக்கல. வந்திருந்தா ஏழு பர்சன்ட்லேயே நிற்க மாட்டார் அவர், இன்னும் பதினஞ்சு இருபதுன்னு போய்கிட்டு இருப்பார். ஸோ அவங்கெல்லாம் அவங்களுடைய ஆதரவு தளமாக இருந்தாலும் இந்த சின்னத்தை பற்றி கவலை பண்ண இன்னமும் கூட MGR இன்னும் உயிரோட இருக்கான்னு நினைக்கிற ஆட்கள் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி வச்சுப்போம்.
கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் இருக்கு.
ஆனால் இப்போ சீமானுக்கு வாக்களிச்சிட்டு இருக்கிறவங்க அவ்வளோ விவரம் அறியாதவர்கள் அல்ல. யாரெல்லாம் ஓட்டு போடணும்னு நினைச்சு இந்நேரம் முடிவெடுத்துட்டாங்கன்னா அவர் பின்னால் நின்று கொண்டு அத்தனை பேருக்கும் தெரியும் இந்த சின்ன சிக்கல்ல இருக்குன்னு. ஸோ நாளைக்கு செருப்பை தூக்கி காமிச்சு இதுதான் சின்னனாலும் செருப்பை தேடி போய் பார்த்து ஓட்டு போடுற நபர்கள் தான் அவர் பின்னால் இருக்கிறனால சின்னத்தை பற்றி ரொம்ப கவலைப்பட வேண்டியதில்லைன்னு சொல்கிறேன்.
மிக்க நன்றி சார். இவ்வளோ நேரம் எங்களுக்கு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.
நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamil அகம். நன்றி, வணக்கம்.